தமிழ்நாட்டில் தொன்னூற்றி ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பது பற்றிய மிக முக்கியமான விவகாரத்தை இன்று விரிவாக பார்ப்போம். இந்த நிகழ்வு இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் விளைவாக ஏற்பட்டது. இது வாக்காளர் பட்டியல்களை தூய்மைப்படுத்தி துல்லியமாக்கும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலை முற்றிலும் தூய்மைப்படுத்தும் முக்கிய நோக்கத்துடன் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தீவிரமாக மேற்கொண்டது. இந்த பணியின் மூலம் இடம்பெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், இரட்டை பதிவுகள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பட்டியலில் இருந்து நீக்கங்கள் செய்யப்பட்டன. இந்த திருத்தப் பணியின் நேரடி விளைவாக டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தொன்பது அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து சரியாக தொன்னூற்றி ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். இந்த வரைவு பட்டியல் தமிழ்நாட்டின் தேர்தல் செயல்முறைகளுக்கு மிக முக்கியமான அடிப்படையாக அமைகிறது. வாக்காளர் பட்டியலை திருத்தி புதுப்பித்து அதன் துல்லியத்தை உறுதிப்படுத்துவதே இந்த முழு நடவடிக்கையின் முதன்மை மற்றும் முக்கிய நோக்கமாகும். இதன் மூலம் தேர்தல்கள் இன்னும் நம்பகமானவையாகவும் நியாயமானவையாகவும் நடைபெறும். நீக்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழு ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு பேரில் பெரும்பாலான அறுபத்தாறு புள்ளி நாற்பத்தி நான்கு லட்சம் பேர் இடம்பெயர்ந்த வாக்காளர்களாக அடையாளம் காணப்பட்டனர். இவர்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்ததால் தற்போது அந்த தொகுதிகளில் இல்லாதவர்களாக கருதப்பட்டனர். அதேபோல் இருபத்தாறு புள்ளி தொன்னூற்று நான்கு லட்சம் பேர் இறந்த வாக்காளர்களாக உறுதிப்படுத்தப்பட்டு பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த நீக்கம் வாக்காளர் பட்டியலின் துல்லியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் மூன்று புள்ளி முப்பத்தொன்பது லட்சம் பேர் இரட்டை பதிவுகளை கொண்டிருந்ததாக கண்டறியப்பட்டு நீக்கப்பட்டனர். இதில் ஒரே நபரின் பெயர் பல தடவைகள் பதிவு செய்யப்பட்டிருந்ததால் ஏற்பட்ட தவறு. மீதமுள்ள நீக்கப்பட்ட வாக்காளர்கள் கண்டுபிடிக்க முடியாதவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் தற்போதைய முகவரி அல்லது நிலை கண்டுபிடிக்கப்படவில்லை. இவர்களை தேடும் முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. இந்த திருத்தப் பணியின் போது மொத்தம் ஐந்து புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி வாக்காளர்கள் தங்கள் படிவங்களை சமர்ப்பித்துள்ளனர். இது பெரிய அளவிலான பங்கேற்பை வெளிப்படுத்துகிறது. இந்த படிவங்கள் அனைத்தும் சோதனை செய்யப்பட்டு பட்டியல் தயாரிக்கப்பட்டது. சென்னை மாநகரில் மட்டும் பதினான்கு புள்ளி இருபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் இந்த திருத்தத்தில் நீக்கப்பட்டுள்ளனர். இது மாநில அளவிலான நீக்கங்களில் குறிப்பிடத்தக்க பங்காகும். சென்னையின் நகர்ப்புற இடம்பெயர்வு அதிகமானது என்பதால் இது எதிர்பார்க்கப்பட்டது. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த பணி குறித்து தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கட்சிகளிடையே மாறுபட்ட கருத்துக்கள் மற்றும் விவாதங்கள் நிலவுகின்றன. சிலர் இதை ஆதரிக்கின்றனர், சிலர் கடுமையாக எதிர்க்கின்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக இந்த திருத்த நடவடிக்கையை ஜனநாயக விரோத நடவடிக்கை என்று கடுமையாக எதிர்த்து சமூக ஊடகங்களிலும் பொது கூட்டங்களிலும் குரல் கொடுத்துள்ளது. அவர்கள் இது வாக்காளர்களின் உரிமைகளை பாதிக்கும் என்று வாதிடுகின்றனர். மேலும் இந்த விவகாரத்தில் திமுக உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கிய மனுவை தாக்கல் செய்துள்ளது. நீக்கங்கள் சரியானதா என்பதை சோதிக்க கோரியுள்ளது. இந்த மனு தேர்தல் செயல்முறைகளின் நியாயத்தை பாதுகாக்கும் என்று அவர்கள் நம்புகின்றனர். அதிமுக தலைவர்கள் இந்த நடவடிக்கையை முழுமையாக ஆதரித்து இது போலி வாக்காளர்களையும் இரட்டை பதிவுகளையும் நீக்கி தேர்தலை சுத்தமாக்கும் என்று தெரிவித்துள்ளனர். இது உண்மையான வாக்காளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் என்று அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்திய தேர்தல் ஆணையம் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் விவரங்களை எளிதாக சரிபார்க்கும் வகையில் ஆன்லைன் வசதியை வழங்கியுள்ளது. அதன் இணையதளத்தில் உள்நுழைந்து சரிபார்க்கலாம். இது வாக்காளர்களுக்கு வசதியான மற்றும் விரைவான முறையாகும். திருத்தங்கள், சேர்த்தல்கள், நீக்கங்களுக்கான கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகளை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு பதினெட்டு வரை எங்கும் சமர்ப்பிக்கலாம். இது வாக்காளர்களுக்கு போதுமான கால அளவை வழங்குகிறது. இந்த காலாவதியானது முடிந்த பின் இறுதி பட்டியல் தயாராகும். சென்னை உயர் நீதிமன்றம் இந்த திருத்த பணியில் ஏற்பட்ட முறைகேடுகள் குறித்து விரிவான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு செயல்முறைகளின் வெளிப்படுத்தப்பட்ட தன்மையை உறுதிப்படுத்துகிறது. இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு பதினேழு அன்று வெளியிடப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்த தேர்தல்களுக்கு அடிப்படையாக அமையும். வாக்காளர்கள் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் ஆறு புள்ளி இருபத்தாறு கோடி வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இது பெரிய அளவிலான பங்கேற்பை காட்டுகிறது. அப்போதைய பட்டியல் அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் எழுபத்தி மூன்று புள்ளி அறுபத்தி மூன்று சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றது, மிக உயர்ந்த விகிதமாகும். மேலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை பெற்றது. இது தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் முக்கியமானது. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்கள் தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பெரும் தாக்கத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் என்று முக்கிய அரசியல் பார்வையாளர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இது எதிர்கால தேர்தல்களை பாதிக்கலாம். இந்த வாக்காளர் நீக்க விவகாரம் குறித்து மேலதிக தகவல்கள், புதிய அப்டேட்கள் மற்றும் விவரங்களுக்கு எங்கள் சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.